அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு முதன்மை கடவுள் விநாயகர் அவரோட கையில் இருக்கிற ஒரு ஆயுதம் அங்குசம், அதை பற்றி பேச போகிறோம். ஏன் விநாயகர் அந்த அங்குசத்தை வச்சிருக்கார்? அங்குசம் அப்படிங்கிற ஆயுதம் ஒன்றும் இல்லைங்க, யானையை அடுக்க அடக்குறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வெப்பன் ஆயுதம். யானை பாகன் கையில் அது எப்பவும் இருக்கும். யானை வந்து அதை பார்த்தாலே பயப்படும். யானை பாகன் எந்த என்ன சொன்னாலும் அவர் சொல்கிறத செய்யும். ஆறு அடி உயரம் இருக்கிற இந்த குட்டி மனுஷன் அந்த ஒத்த அங்குசத்தை வச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய அனிமலை கண்ட்ரோல் பண்ண முடியுது. அதோட பலவீனம் அந்த அங்குசம். யானை ஆக்சுவலாக காட்டோட பேரரசன், சிங்கராஜாவாக இருந்துட்டு போகட்டும். ஆனால் ஜெயமோகன் அவர்கள் யானை டாக்டர் அப்படிங்கிற புத்தகத்தில் இப்படி குறிப்பிட்டிருப்பார், யானை வந்து காட்டோட பேரரசன், அது வந்து ஒரு அற்புதமான உயிரினம், அற்புதமான விலங்கு, அதோட குவாலிட்டிஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக டிஸ்கிரைப் பண்ணியிருப்பார். வாய்ப்பு இருக்கிறவங்க தயவு செஞ்சு அந்த புக்கை வாங்கி படிங்க, ரொம்ப சூப்பரான புக் அது. அது ஆக்சுவலி ஒரு ரியல் story. ரைட், நம்ம இப்போ கண்டென்ட்டுக்கு வருவோம். இப்போ விநாயகர் கையில் ஏங்க அந்த அங்குசம் இருக்குன்னா, இங்கே யானை பாகன் அந்த ஒத்த ஆயுதத்தை வச்சு அவ்வளோ பெரிய அனிமல் அதை அடக்க முடியுது. அது அதோட பலவீனம், அறியாமை. அதனால தான் விநாயகர் கையில் இந்த ஆயுதத்தை ஏந்தி இருக்கார். அதோட அதாவது என்னன்னா, அவரோட பலவீனத்தை பலவீனத்தை அவரே அடக்கும் வல்லமை கொண்டவர். இன்னொருத்தர் வந்து அவரை வந்து இது பண்ணிட முடியாது. ஸோ உங்களோட பலவீனம் என்னன்னு உங்களுக்கு தெரியணும், அது உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். அதை சொல்கிறதுக்கு தான் விநாயகர் கையில் அந்த ஆயுதம் இருக்குது. விநாயகர் முதன்மை கடவுள். நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும், சிவன் தலமாக இருக்கட்டும், பெருமாள் கோயிலாக இருக்கட்டும், மீனாட்சி தாயாராக இருக்கட்டும், எந்த கோயிலுக்கு போனாலும் முதல் இது வந்து நம்ம விநாயகருக்கு தான். வினைகளை அறுப்பவன் இல்லையா? அவர் நமக்கு சொல்ல வர்றது என்னென்னா, இந்த ஆயுதத்தை கையில் வச்சுட்டு சொல்ல வர்றது என்னென்னா, உன்னோட பலவீனத்தை நீ தெரிஞ்சு வச்சுக்கோ, மற்றவங்க தெரிஞ்சு வச்சுக்க கூடாது. உன்னோட வீக்னஸ் என்னென்னு, you should know how to control it அப்படிங்கிறத சிம்பாலிக்காக சொல்கிறார். நாமளும் நம்மளோட அங்குசத்தை மற்றவங்க கையில் கொடுக்காம நாமளே வச்சுப்போம். அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுங்கிறத நாமளும் தெரிஞ்சுப்போம். ரைட், இது ஒரு நல்ல தகவல் இல்லையா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.